பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் கொஞ்சிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் மிளிர்கின்றது, மங்கள குங்குமம் மிளிர்கின்றது. ப, ப, ப. அந்த காலத்துல வந்ததுதான்ப்பா பாட்டு. இந்த காலத்துல பாட்டுன்னு சொல்லிட்டு என்னத்தெல்லாம் சொல்லியாவம்மா. குடலை உருவி மாலையாவல்ல போடியாவ.
ஏக்கா பத்தக்கா, டிவி பார்த்துட்டா இருக்கிறிய?
ஏ வள்ளி, வா வள்ளி. எங்க போன ஆளையே காண மாட்டேங்கு.
ஆமா போங்கக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசி எவ்வளவு நாளாச்சு.
உன மாப்பிள்ளை வீட்டுல இருக்கும்போது நாங்க வந்து கதை விட வான்னு கூப்பிடையா முடியும்?
ஆமா, சும்மா இருக்கிறிய?
ஆமா, உனக்கு நான் ஃப்ரீயா இருக்கிற மாதிரியா தெரியுது? விடியும்னா 4 மணிக்கு எழும்பி சட்டி எடுத்து பெட்டியில அடிச்சு, பெட்டி எடுத்து சட்டியில உருட்டி, படாத பாடுபட்டு சமையல் செய்து ஒரு வழியா அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் ஹாஸ்டலுக்கு அனுப்பியாச்சு. இனி ஒரு வாரம் ஃப்ரீ தானே? அதான் 10 மணி போல இந்த ஜெயா டிவில தேன் கிண்ணம் போடுவாவல்ல, நல்ல நல்ல பாட்டா இருக்கும் பாத்துக்க. அதான் இருந்து கேட்டு கேட்டு இருக்கேன்.
ஏக்கா, அந்த வீட்டுக்குள்ள எப்படிக்கா இருக்குது? என்ன வெக்கையா இருக்கு.
ஆமா, பயங்கர வெக்கையா இருக்கு பாத்தியா? வெளியே போய் இருந்து பேசுவோமா?
சரிக்கா, வாங்க.
வள்ளி, முந்தி எல்லாம் வாய்க்கால் ஓடம், நம்ம வீட்டு முன்னால அந்த என்ன அழகா தண்ணி பாயும் பாத்தியா? பைப்பு தண்ணி எல்லாம் இல்லாம இருந்த நேரம் வாய்க்கால் தண்ணி எல்லாம் வரப்பு வெட்டி வயலுக்கும் தோப்புக்கும் அடைச்சிட்டு கிடந்தோம். ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்தும் வீசிட்டு இருந்து. இப்ப தண்ணியும் இல்ல, மழையும் இல்ல, வெயில் என்ன வெயில். இப்படி போனா இனி ஒரு நமக்கு பிள்ளைகளெல்லாம் எங்க போய் இருக்குன்னு தெரியல.
ஆமாக்கா, போற போக்க பார்த்தா பயமாதான் இருக்குது.
இதுல இருப்போமா வள்ளி?
ஆ, இருப்போம்க்கா.
காலை மடக்கிட்டு தரையில இருக்கிறதுக்குள்ள ஒரு பெரும் பாடாயிரும் பாத்துக்க.
ஆமாக்கா, வயசாயிட்டே போகல. எனக்கு கூட இடுப்புல எலும்பு தேயும்னு டாக்டர் சொல்லிட்டாரு பார்த்துடுங்க.
யாரு, உனக்கா இடுப்பெலும்பு தேய்வு? சும்மா கதை விடாத.
சரி, விஷயத்துக்கு வருவோம். நம்ம சுந்தரி மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு. இந்த பக்கமா ஏதாவது வந்தாவளா?
என்ன சொல்லியா? சுந்தரிக்கு மாப்பிள்ளையா?
ஆமாக்கா, நம்ம சுந்தரி.
அப்படியா, மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காராக்கும்?
ஏக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதோ?
தெரியாது, இப்ப நீ சொல்லில தெரியுது. ரெண்டு நாளா ஆளை காணலையேன்னு தேடிட்டு இருந்தேன். ஆமா, அவர் என்னைக்கு வந்தாரு?
ஏக்கா, அவர் வந்து 2 நாள் ஆச்சு.
பாவி மவ எப்ப பார்த்தாலும் எதையாவது பேசிட்டு இருப்பா. இது 2 நாள் ஆச்சா? சொல்லவே இல்லை பத்தியா?
சரிக்கா, நான் உங்களுக்கு எல்லாம் விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன் பார்த்துடுங்க.
பார்த்த அளவுல நீ இல்லாட்டி கொள்ளாம் பிள்ளை.
கொள்ளாமா ஐயா?
ஆமா, உன மாப்பிள்ளை வரதுக்கு முன்னாலே என் மாப்பிள்ளை வரப்போறவ, ஏதோ உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமான்னு நீங்க கேப்பிய. வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் பிள்ளைகளுக்கு எனக்கு இந்த தடவை கூட உன மாப்பிள்ளை வரும்போது அழகான சாரி வாங்கிட்டு வந்தால, ஃபாரின் சாரி.
ஆமாக்கா, இப்படி கொடுக்கையில ஒரு சின்ன சந்தோஷம்.
வரட்டு, என்னைக்காவது அவ வருவாள, அப்ப பாத்துக்கிடுவோம்.
என்ன நாலு முடி இங்கோடி சுத்திட்டு கிடக்கு?
என்ன பத்தக்காலும் நெட்டவள்ளியும் சேர்ந்திருந்து கதை பேசிட்டு இருக்கிறிய? உங்களுக்கு கதை பேசுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கும்.
ஆமா, நீங்க கலெக்டர் உத்தியோகம் பாக்குறிய பாருங்க, உங்களுக்கு யாருமே இல்ல.
என்ன வள்ளி, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? ஒரு மாதிரி என்ன பார்த்து நக்கல் அடிக்காத பாத்துக்க, எனக்கு வாயில இருந்து வந்துரும். சேர்ந்து பேசி நிறைய நாள் ஆச்சுல்ல, வேலை அது இதுன்னுட்டு அங்கேயும் இங்கேயுமா சுத்தி எடுத்து இன்னைக்குதான் எழுபோல வாழ் உலக மூஞ்சிய பார்க்க நேரம் கிடைச்சி. அதான் இதுல காற்றோட்டமா வந்து இருப்போமேன்னு இருக்கோம். வாமா, நீ வந்து இரு. என்னத்த சொல்லுக்கா, வீட்டுல நிம்மதியே இல்ல பாத்துடுங்க. நிம்மதி இல்லையா? யார்கிட்டயும் கடை ஏதாவது வாங்கிட்டு கொடுக்காம இருந்தியோ? இல்ல அக்கா, எங்க வீட்டுல ஒருத்தர் கிடக்காருல. யார்கிட்ட இவ சொல்லியா? ஏன்னா மாப்பிள்ளை தான் நான் சொல்லியேன்.
ஏக்கா உட்காருங்க, காலிலேயே வேதனை எடுக்கும்.
எக்கா, ஏன்னா மாப்பிள்ளை இப்பதான் ஒரு 2 நாளைக்கு முன்னால இந்த மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கி தந்தாரு, வத்தலு மிளகு மல்லின்னுகிட்டு.
எல்லா மாசமும் அண்ணன் வாங்கி தானே தரவ. ஜோசு கடையில அதிகமா வாங்கியவியலே நீங்க தான்.
ஆமா, அதிகமா வாங்கினவ. போ வள்ளி, நாங்களே ஒண்ணும் இல்லாம இருக்கோம். 15ஆம் தேதிக்கு பிறகு சாதனமே வரவில்ல. அப்புறம் ஒவ்வொரு வீடு வீடா போய் உப்பு தருவியா, மஞ்சள் பொடி தருவியா, வத்தல் தருவியா, காப்பி பொடி தருவியான்னு கேட்கணும் பாத்துக்க.
ஆமா, உங்க மாப்பிள்ளை 1ஆம் தேதி ஆனா எல்லா சாதனத்தையும் வாங்கி தராரு. குறைஞ்சது 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வாங்கியாரு. ஆனா நீங்க 2ஆம் தேதியே அதை எடுத்து படபடன்னு கடத்தல செய்றிய.
என்ன வள்ளி, நான் யாரு கடத்தினேன்?
யாரு கடத்துறீங்களோ யாருக்கு தெரியும்?
எது, இந்த இவ தானே சொன்னா ஓரஞ்சனி?
இல்ல இல்ல, ஒருத்தரும் சொல்லல.
அவ தான் சொல்லியிருப்பா. போன மாசம் அவ தான் வாங்குறதுக்கு பைசா ஒண்ணுமே இல்ல, ஏக்கா எழுபது தருவீங்களான்னு கேட்டுட்டு வீட்டுல இருந்த சீரகம் கடுகு மஞ்சள் பொடி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போனா.
அள்ளிட்டு போனாளா பைசாய் கொடுத்தீங்களா?
சரி, கடையில போய் என்னத்துக்கு கஷ்டப்பட்டு வாங்குவு, நம்ம கையில தந்துகிட்டு வாங்கட்டும்னு சொல்லிட்டு நான் பைசாக்கு தான் கொடுத்தேன். நம்ம கஷ்டப்பட்டு வாங்கிட்டு அடுத்த வீடுகெல்லாம் சும்மா கொடுக்க முடியுமா?
சரி, பின்ன என்ன 15ஆம் தேதிக்கு முன்ன தீராதா?
சும்மா இரு வள்ளி, கவலையோட வந்திருக்கா, என்ன ஏதுன்னு கேப்போம்.
ஆமா, என்ன ஆச்சு? மூஞ்சியெல்லாம் ஒரு சைஸா இருக்கு.
சாதனம் எல்லாம் வாங்கி தந்தாருன்னு சொன்னா மாதிரி மேல சொல்லு. ஆமா, வத்தலு பின்ன என்னத்தெல்லாமோ இருந்து வத்தல ஒத்தை காய போட்டேன் பாத்துக்க. காய போட்ட நான் பைத்தியக்காரி அதை அள்ளி வச்சிட மாட்டேனா? அங்கோடி நடந்தாக்கல அது அப்படியே கீழே சிந்திச்சு. நானும் கவனிச்சாம இந்த ஊஞ்சல்ல எள்ளு போல நேரம் இருந்து பாட்டை பாடுவோமேன்னு எள்ளு போல பாட்டை பாடுனேன் பாத்துக்க. பின்னாலே எங்க நின்னு வந்தாரோ தெரியலம்மா, என்ன யாச்சி, காது கொடுத்து கேட்க முடியாது, அவ்வளவு அறுப்பு.
அந்த அண்ணன் யாசுனாரா? சும்மா இருங்கக்கா, நீங்க அப்படி என்னத்தை தான் பாடுனிய?
எப்ப பாப்பா வெளியே தலை காட்ட முடியல, வெயில் பொழந்து கட்டி ரவுண்ட் அடிக்குது. சபா, ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
ஒன்னும் அவசரம் இல்ல. 2 நாளோ இல்ல ஒரு வாரமோ ஒரு மாசமோ டைம் எடுத்துக்க, பொறுமையா சொன்னா போதும்.
<laughs> நான் பாட்டு பாடுனேன், நீங்க தமாஷு பண்ணதிய.
அடிச்சு பல்லுகளெல்லாம் தவுத்துருவேன் பத்துக்க. பின்னால முளவு வத்தல் அப்படியே சிந்தி கிடக்கு, அதை எடுத்து சரியா வைக்கலாம். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஊஞ்சாலத்தை கெட்டி தந்ததே தந்தேன், பெட்ரூம்ல இருக்க வேண்டிய தலவாணி எல்லாம் இங்க வந்து கிடக்கு. ஒரே ஆட்டமும் பாட்டமும் நொறுக்கு தீனி தின்னுவலையும். பாட்டி உள்ள போய் முதல்ல வேலையை பாரு.
எப்பா, இந்த வீட்ல கல்யாணம் பண்ணி வந்ததே வந்தேன், வாயை திறந்தா குற்றம், பாட்டு பாடுனா குற்றம், சோறுதுனா குற்றம், எல்லாமே குற்றம். உங்க கண்ணு முன்னால வரலப்பா, நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிறேன்.
போ போ, முதல்ல அதை செய். கொஞ்ச நேரம் நிம்மதியாட்டாவது இருக்கலாம். சரியா போச்சு.
வீட்ல பாட்டு பாடுனது ஒரு குற்றமா வள்ளி? நீ பாரு, எப்ப பார்த்தாலும் பாடிக்கிட்டே திரிவா. ஆமா, வள்ளி பாட்டு பாடிக்கிட்டே திரிவா. அவளுக்கு பாட்டை கேட்டு நாங்க எல்லாம் பல்ல கடிச்சு பொறுத்துக்கிட்டு இருப்போம். லட்சுமி தான் வள்ளிக்கு லைக்கு. மைனி, வா லட்சுமி, என்ன கதை பேசிட்டு இருக்கிறிய? சும்மா வந்து இருந்து பேசிட்டு இருக்கோம் பாத்துக்க.
பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன்.
லூசு லூசு, சரியான லூசு. எங்க போனாலும் பாட்டு தான் பாடுவு.
எக்கா, எல்லாரும் ஏன்க்கா சிரிக்கிறிய?
பின்ன உன பாட்டுக்கு சிரிக்காம நான் அழுதுட்டா இருப்பாவ போட்டி.
எக்கா, அவியல இருக்க சொல்லுங்க, கொஞ்ச நேரம் போகும்.
நீ அவளை வாரி விட்டு ஏச்சி வாங்காம போனா நல்லது.
எக்கா, இருக்கட்டுக்கா, கொஞ்சம் கவலையை மறந்து சிரிப்போம். உட்கார சொல்லுங்க.
லட்சுமி உட்காருமா. இவ இருக்க இடத்துல மனுஷன் இருப்பானா?
ஆமாக்கா, நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற பார்த்துக்கிடுங்க.
ரொம்ப ஒண்ணும் பண்ணாதுங்க, இருங்க. நாங்க ஜாலியா பேசிட்டு இருக்கோம். ஆமா, இவளுக்கு பாட்டை கேட்டு நீங்க ஏன் இப்படி சாக்காவே நிக்கிறிய? இவளுக்கு கல்யாணத்தோட இவளுக்கு இவளு மாப்பிள்ளை நல்ல நல்ல பட்டு சேலையெல்லாம் எடுத்து கொடுத்தாராம். நாங்க இவ நல்ல பட்டெல்லாம் கட்டிட்டு எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா அவ வந்து நின்னா பாரு. நின்னது கூட பிரச்சனை கிடையாது. செப்பா, இவ கல்யாணத்தை நடத்தி முடிக்க நாங்க பட்ட பாடு. நல்ல காமெடியா போவே. மைனி, கல்யாண பொண்ணு நெட்டவள்ளியை இன்னும் காணையில. உடுத்து ஒதுங்கி வர்றதுக்கு இவ்வளவு நேரமா எடுப்பாவ? அண்ணா வந்துட்டா நெட்டவள்ளி. ஐயே, என்னத்த இவ கல்யாணம் அதுவுமா சேலைய கட்டிட்டு வராம அந்த பாவாடைய கட்டிட்டு வந்திருக்கா?
என்னக்கா, இதுதான்க்கா இப்ப பேசணும். ஏக்கா, என்னக்கா சொல்லுதிய? என்னைய பத்தி ஏதோ கமெண்ட் அடிச்ச மாதிரி இருக்குது.
ஏடி, கல்யாணம் அதுவுமா நல்ல சேலைய கட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பட்டு புடவை எத்தனை எடுத்திருக்கு, இப்படி இந்த பாவாடையை எடுத்துட்டு கட்டிட்டு வந்திருக்கா?
ஏக்கா, என்னத்தக்கா சொல்லுதிய? இது ஸ்பெஷலா செய்து வாங்கின இந்த லெகங்காயாக்கும்.
மாங்காயோ தேங்காயோ என்னத்தையோ ஒண்ணு.
சரி, நான் தான் ஆசைப்பட்டு ஒரு அழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கேன்ல, ஒரு அழகான பாட்டை பாடுங்களாம். ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கிறிய?
சரி, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளாம். மச்சான பார்த்து மயங்கி போய் நின்னாளாம். மச்சான பார்த்து மயங்கி போய் நின்னாளாம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னைய பத்தி பாட்டு பாட சொன்னா என்னக்கா சுந்தரிய பத்தி பாட்டு பாடிட்டு இருக்கிறிய?
சும்மா ஒரு பாட்டு தானம்மா பாடணும்.
நெட்டவள்ளின்னு எவ்வளவு அழகான பேர் இருக்கும், அந்த பேர் வச்சு பாடலாம்ல.
சரி, உன் அலும்பு தாங்க முடியல, பாடி தொலைறோம். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டால் புது கோலம் தான்.
ஐயோ ஏக்கா, யார் காதுலயாவது விழுந்துற போகுது.
விழுந்தா விழுந்துட்டு போட்டுட்டு ஏன் இப்போ, ஏன் எதுக்கு இப்படி எங்களை படுத்தி எடுக்கா?
ஏன்னா மாப்பிள்ளை பேரு ஆம்ஸ்ட்ராங்கு, நீங்க ஏதோ வடிவேலு வடிவேலுங்கிறிய.
போதும். இந்த அடுப்பங்கரையில ஏதோ நல்ல நல்ல கேசரி அப்புறம் இந்த புரோட்டா எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கியாவலாம். வேணா உனக்கு போய் நாங்க எடுத்துட்டு வரோம், அந்த சேர்ல போய் இரு.
அத போய் முதல்ல செய்யுங்க. இங்க நின்னுக்கிட்டு என்னத்த இது தேவையில்லாத பாட்டெல்லாம் பாடிட்டு கிடக்குறிய. ஓடி போங்கக்கா, கொஞ்சம் நிறைய அள்ளிட்டு வாங்க கேசரி. என்ன என்ன நல்லா பிடிக்கும்க்கா.
ஐயோ கடவுளே, உன்னைய வச்சு எப்படித்தான் காலம் தள்ள போறாரோ உனக்கு ஆளு.
அதெல்லாம் தள்ளலாம், முதல்ல கேசரியும் புரோட்டா எடுத்துட்டு வாங்க, உள்ள தள்ளட்டு.
வா லட்சுமி, நமக்கு போவோம்.
பத்தக்கா, உங்க அண்ணன் நீங்க அங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகும்போது ஏதோ ஒரு பாட்டு பாடினாருன்னு சொன்னீங்களே, என்ன பாட்டு?
பாட்டி என்ன வெக்க வெக்கமா வருது, இதெல்லாம் ஞாபகம் வச்சிட்டு இருக்காவ. மைனி, அது இந்த பாட்டு மஞ்சள் முகமே வருக. சும்மா இரு லட்சுமி. மைனி ஒருக்க சொல்லுங்க மைனி, நாங்களும் கேட்டு சிரிக்கோம்.
லட்சுமி அக்கா வரும்போது இந்த நெல்லை விற்க பானை இருக்கும்ல, நெல் அப்படியே வெந்து வரும்போது கும்முன்னு இருக்கும், அது போல இருந்தாவ. இப்ப பாருங்க என்ன அழகா சிரிக்காவ.
ஏட்டி அதையும் இதையும் சொல்லிட்டு சண்டையை போட்டு இங்க இருந்து விரட்டி விட்டுறாதுங்க, கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசுவோம்.
அதான் சொல்லியாவல, சொல்லுங்கக்கா.
வாங்கட்டி, ஏன்னா வெக்க வெக்கமா வருது.
ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதலிரவு.
அத்தான் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
மஞ்சள் முகமே வருக, மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக, கொஞ்சும் தமிழே வருக, கோடான கோடி தருக. பத்து, நான் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு கிடக்கேன், எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம அப்படியே நிக்கியா. ஒரு பாட்டு பாடுடி, மாமாவுக்கு ஒரு பாட்டு பாடு.
இஞ்சி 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 இடு பழகா, மஞ்ச சேவ பழகா, சிரி பழகா, மறக்க மனக்கூடுதில்லையே.
அம்மா பத்து, தெரியாம உன்னை பாட்டு பாட சொல்லிட்டேன்டி. ஏடி கோழி கூவுன்னு இப்ப பங்காளி அங்காளி எல்லாரும் எழும்பி கலைஞ்சு ஓடி வருவாவளே.
அப்ப இந்த கட்டில படுத்து தூங்கட்டா? எனக்கு நேத்துல இருந்து உறக்கமே இல்ல.
நான் இப்ப நின்னுகிட்டே உறங்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் வழி விட்டா நிமிந்து உறங்கிருவேன். ஐயே அக்கா, அப்புறம் என்னாச்சு?
பக்கத்துல ஒரு குரம்பா இருந்தா அதை தூக்கி போட்டு நான் அந்தால கையை தலைக்கு மாட்டுல வச்சுக்கிட்டு படுத்து நானும் நிம்மதியா உறங்கினேன். நானும் என்னதோ யாதோன்லையா நினைச்சேன். ஆமா நினைப்பிய நினைப்பிய. நான் இனி கிளம்பி அம்மா. எனக்கு மோவா இந்த பச்சி போட்டுத்தாமா பச்சி போட்டுத்தாமான்னு கொஞ்ச நாளா கடந்து கேட்டுட்டே இருந்தா. பூ மாதிரி வீட்டுல இருக்கிறச்சுல என்னத்தையாவது போட்டு கொடுப்பா.
இப்ப அவ ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறம் சரி பாவம் பிள்ளை என்னத்தையா சாப்பிட்டுட்டு போட்டுன்னு ரெண்டு மிளகா வாங்க போறேன். நான் போறேன்.
இருங்கக்கா, உங்க ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லிட்டு போங்க.
ஆ, என் மூஞ்சி அவரு பார்க்க, அவர் மூஞ்சிய நான் பார்க்க, அப்படியே விடிஞ்சிட்டு கோழி கூவிட்டு.
அப்புறம்?
அப்புறம் என்ன, என் மாமியாரு பாத்திரம் எல்லாம் நிறைய கிடக்கு, சீக்கிரமா கழுவிட்டு காப்பி போட்டு வந்திருக்க எல்லா சொந்தக்காரர்களுக்கும் குடுன்னு சொல்லி வேலையை தொடங்குனாவ. இன்னைக்கு வரைக்கும் வேலை தான் செய்துட்டு கிடக்கேன். அக்கா இருந்து சொல்லிட்டு போங்க. உனக்கு என்னம்மா, உன் மாப்பிள்ளை எல்லா வேலையும் செய்துருவாவ. எனக்கு அப்படியா? நான் போறேம்மா நேரம்.